நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு கொங்கு இளைஞரணி செயலர் திரு thaniyarasu அவர்கள். வணக்கம்
வணக்கம். Vaagai Tamil ஸ்வேதா, வணக்கம்.
சார். இன்றைக்கு வந்து meyar priya அவர்களுடைய ஒரு காணொலியானது பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த காணொலியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மீடியாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பவுடர் எடுத்துட்டு போயிட்டு இது ப்ளீச்சிங் பவுடரா டெஸ்ட் பண்ணுங்க, இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் மாதிரியே இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதமானது இரண்டு பேருக்கும் இடையே நடந்திருக்கு. அந்த காணொலியை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைம்மா, இது வழக்கமாக இப்போ நம்ம நிர்வாகத்தில் இன்னொரு நபர் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இப்போ மேயர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அதிகாரிகளோடு உரையாடுகிற பொழுது இப்போ இந்த சிக்கல் இருக்கும். இப்போ நீ மேயருக்கு வந்து இப்போ எங்கிருந்து அது டெலிவரி வருது, யார் அதை அனுப்புகிறாங்க, யார் அதை டிஸ்ட்ரிபியூட் விநியோகிக்கிறாங்க அப்படிங்கிறத மேலாண்மை செய்கிறதுல இருக்கிற ஒரு பொறுப்பு. அதுக்கு அதை தாண்டி அவங்களே நேரடியாக இதையெல்லாம் பார்க்கறதுக்கான சூழல் வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். அது இல்லாமல் அவங்க வந்து இப்போ புதிதாக இப்போ பொறுப்புக்கு வந்திருக்காங்க. இப்போ இன்னும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டேம் அது நேரடியாக நிர்வாகத்துக்கு. அது ஒரு மிகப்பெரிய தலைநகர் சென்னை, சென்னையினுடைய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியினுடைய மேயராக இருக்கிறதுல ஒரு இளம் வயதில் ஒரு பெண்மணி வந்து இந்த பொறுப்புக்கு வந்து இவ்வளோ சிறப்பாக நான்கு ஆண்டுகள் நடத்தியிருக்கிறதே பெரிய மரியாதைக்குரிய பாராட்டுக்குரிய தான் நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் அவங்க பெரிய அளவில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு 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 மேயராக தான் இருக்காங்க. அந்த அளவில் இப்போ இந்த பவுடர் அல்லது அதில் ப்ளீச்சிங் அல்லது அதில் அதில் என்ன அதில் உயர்வு தாழ்வு, அதில் உண்மை அல்லது அதில் ஏதாவது தவறு அப்படிங்கிற அளவில் அதில் அவங்களுக்கு ஆழமாக ஊடுருவி விளக்கி பேசுறது தெரியாத சூழலில் தான் அப்படி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறோமா. அது பெரிய அளவில் நம்ம ஒரு சர்ச்சை அல்லது ஒரு தவறு அப்படிங்கிற பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் சார், இப்போ அந்த பத்திரிகையாளர் பேசினார் இல்லையா, அவர் வந்து நீங்க ஒழுங்கா பேசுங்க அப்படின்ற மாதிரி meyar priya அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து இப்படிதான் வந்து பேசுவீங்களா, ஆஹ் ஒழுங்கா பேசுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில வார்த்தைகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பத்திரிகையாளருடைய அந்த ஒரு பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான்மா இப்போ அவங்க தெரிஞ்சு திட்டமிட்டு தான் பேசுகிறாங்க. இப்போ பொதுவாக பெரும்பாலும் இப்போ இந்த மாதிரி உரையாடலில் வந்து உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் காவல்துறை அதிகாரிகள்லாம் கூட இப்போ நீங்கள் இந்த சர்ச்சையில் இருக்கிறத பார்க்கணும். இப்போ நீங்கள் நீங்கள் வருண்குமார் ஐபிஎஸ், நீங்கள் திருச்சி டிஐஜி, இப்போ அவங்க பெரிய ஒரு உரையாடல் ஒரு அதிகாரிகளோடு ஒரு ஆய்வாளரோடு அவங்க பேசுகிறத நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்பு அது ஒயர்லெஸில் பேசுகிறத கூட நம்ம அதை அதையே ரெக்கார்ட் பண்ணி அதில் நீங்கள் வந்து இன்னும் கடுமையான வார்த்தையை அவருடைய தகுதிக்கு அவருடைய பொறுப்புக்கு தாழ்வான வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு, உங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த வார்த்தை அது கூட அது ஒரு சர்ச்சை ஆகியது. ஆனால் அது ஒரு பெரிய அளவில் அது விமர்சனத்தோட நின்றுச்சு. இனி அவர் இன்னும் கவனமாக ஒழுக்கமாக இப்போ நடந்துக்குவார். ஏன்னா அவர் ஒரு இள அதிகாரி தான். அது மாதிரி இப்போ நீங்கள் பத்திரிகையாளர்களோ அல்லது வேறு நம்முடைய பொதுமக்களோ ஒருவர் அதிகாரிகளோடு அல்லது இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகளோடு உரையாடுகிற பொழுது இந்த மாதிரியான சிக்கல்ல உருவாக்கணும்னு திட்டமிட்டே சில பேர் பேசுவாங்க.
ம்
அதெல்லாம் அந்த வலை
இவர் திட்டமிட்டு செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்? அவர் வந்து அவருடைய நியூஸ் சேனலை மட்டும் சொல்றாரு, பெயரெல்லாம் குறிப்பிடுறாரு. இவர் திட்டமிட்டு இந்த மாதிரி ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடணும், ஆஹ் இதை வந்து குறை சொல்லணும்ன்ற ஒரு நோக்கத்தோட வந்து இந்த கேள்வி எழுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா உறுதியா ஏன்னா நீங்க அது நேரடியா அவங்க வந்து இதை பதிவு பண்ணி வெளியே வருதுனாலே இவங்க திட்டமிட்டு இந்த வலையை விரிக்கிறாங்க.
ம்.
இந்த வலையில இந்த உரையாடல் மூலமா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியா கான்ட்ரவர்சியா நீங்க வந்து ஒரு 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 அந்த உரையாடல் சரியா போகல, அவங்க அது மட்டும் இல்லாம எதிர்முனையில் இருக்கிறவங்கமா என்ன மனநிலையில் இருக்காங்க, என்ன சூழல் இருக்காங்கிறத நம்ம அவதானிக்க முடியாது. இப்ப நம்ம அந்த தொடர்பு எடுக்கிறவங்க வந்து ஒரு ஒரு அந்த மனநிலையில் இருக்கலாம். தொடர்பை எடுத்தவங்க, அதாவது வந்து அதை அந்த யாரை அழைக்கிறோமோ அழைக்கிறவங்க வந்து திட்டமிட்டு தயாரா இருப்பாங்க. அழைப்பை ஏற்கிறவங்க வந்து அந்த மனநிலையில் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு கூட்டத்தில் இருக்கலாம் அல்லது ஒரு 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 பொது சூழல்ல இருக்கலாம், நீங்க என்ன மனநிலையில் இருப்பீங்கன்னு நம்ம அதை அவதானிக்க முடியாது. அப்ப நீங்க அந்த சூழலை ஒட்டி தான் நீங்க அந்த கேள்விக்கு பதில் போகும். ஆனா எதிர்முனையில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எப்பொழுதுமே அந்த உரையாடல்ல சரியான வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் நீங்க அவங்களுடைய அந்த அந்த டிபேட் அந்த டயலாக் வந்து லென்த்தியா போகும். ஏன்னா அவங்க எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல இவங்களை இவங்களை வந்து த தவறான வார்த்தைகளை பயன்படுத்தும்படி தூண்டுவாங்க. அதை நான் பல பேர் பார்த்துருக்கேன். நீ அதுலேயும் குறிப்பாக நம்ம நாம் தமிழர் இப்போ நம்ம தலைவர்களுடைய எல்லாம் நீங்கள் கடுமையான உரையாடல்லாம் நம்ம நம்ம நாளெல்லாம் பார்த்துருக்கோம். பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்குறோம். அமைச்சர்கள் பொதுவெளியில பேசுகிற பொழுதே இப்போ நீங்கள் ஒரு அமைச்சர் பொதுக்கூட்டத்தில் பேசி ஒரு மூத்த தலைவரே இந்த இப்பெல்லாம் நீங்க காணொலி வழியா அந்த செய்தியாகி இப்போ அமைச்சர் பதவி கட்சி பதவியை இழக்கிற சூழலை பார்க்குறோம். பெரிய அளவில் நீங்கள் பெரிய நாடு தழுவிய அளவில் அதிபர்கள் எல்லாம் கூட இதுல ஒரு நெருக்கடியில மாற்ற இது மாதிரி ஒரு சிக்கலுக்கு ஆளாகிறத பார்க்குறோம்.
ம்.
அந்த அளவில் மேயரோட அவங்க திட்டமிட்டு ஒரு வலையொலியினுடைய நிறுவனம் அல்லது அதனுடைய நிர்வாகி இந்த உரையாடலை நிகழ்த்தி அந்த உரையாடல் வழியா மேயரை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு க களங்கப்படுத்தணும் அல்லது அவங்கள ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தும்படி அவங்கள தூண்டுவது, இதெல்லாம் அவங்க திட்டமிட்ட ஒரு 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 செயலாக தான் பார்க்குறோம். இந்த இது வந்து ஒரு நேர்மை அல்லது நேர்மையற்றது தான். ஏன்னா நீங்கள் ஒரு உரையாடலை நம்பி இப்போ நான் நம்ம ஒரு உரையாடலை நகர்த்துறோம்னா அது தனிப்பட்ட உரையாடல்னா அந்த உரையாடல் வந்து ஒரு அளவுக்கு கவனமாக இருக்கணும், கண்ணியமாக இருக்கணும். அதை கூட நம்ம வெளிப்படுத்த வேண்டியதில்லை. அப்படியே இருந்தால் கூட நீங்கள் நேரடியாக போய் அவங்கள்ட்ட இது சம்மந்தமாக நீங்கள் முறையிடலாம், அல்லது அதில் அதில் அதை விட இன்னும் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்ககிட்ட போய் நம்ம அது சம்மந்தமாக முறையிட்டு நம்ம அதுக்கு தீர்வு காணலாம். ஆனால் இந்த உரையாடலையே நம்ம ஒரு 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 களங்கப்படுத்துறதுக்காக அல்லது அவர்களுடைய பகுதியினுடைய கண்ணியத்தை குறைப்பதற்காக நம்ம இந்த மாதிரி சில சூழல் ஜனநாயகத்தில் இருக்குமா?
இது வந்து நாட்டில் தவிர்க்க முடியாததுதான். இப்ப நம்ம தான் எச்சரிக்கையா இருக்கணும்.
ம்.
என்னதான் எச்சரிக்கை, நானே பல முறை பல உரையாடல்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்தா கூட ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்த முடியும் ஆயிரும். அது அவர் வந்து எதிர்முனையில் இருக்கிறவர் அதை பதிவு செய்யறாரு. அதை மட்டும் இல்லாம அதை பல பல இந்த மாதிரி வலையொலிகள்ல இந்த மாதிரி ஊடகங்கள்ல அதை பயன்படுத்தி அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்மளுக்கு நம்மோடு உரையாடலை நிகழ்த்துறாருங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. அவங்க நம்ம என்ன நினைப்போம்னா தனிப்பட்ட
இப்போ திராவிட ஆட்சி சார், இப்ப நம்மளுடைய ம்.
நம்ம தனிப்பட்ட உரையாடல் நினைப்போம். தனி தனிப்பட்ட உரையாடல் அது ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் பொது பொது தள வலைதள வலைதளங்கள்ல போட்டு நமக்கு ஒரு சிக்கலை தரலாம். அதனால ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். பொது பொதுமக்களோடு தொடர்பு இருக்கிற யார் ஒருவரும் யார் ஒருவர் எந்த முனையிலிருந்து அழைத்தாலும் நம்ம ரொம்ப கவனமான கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஆஹ் அதுல நேர்மையா இருக்கணும். அவருடைய குறைகளை வந்து நம்ம நிவர்த்தி செய்கிற அளவுல அந்த உரையாடல் இருக்கணும். அதுல மேயரும் ரொம்ப கவனமா இருந்திருக்கணும்னு நான் இனி கவனமா இருப்பாங்க, கவனமா இருக்கணும்னு நம்ம பொது வெளியில பார்க்கறோம்.
சார், இப்போ திமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரியான குறைபாடுகள் வந்து இருக்கு. எதுலயுமே வந்து குவாலிட்டி இல்ல. குவாலிட்டி இல்லாத ஒரு விஷயம் தான் வந்து இன்றைக்குமே வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலா வேற ஏதோ வச்சிருக்கிறாங்க, கோலப்பொடி அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்து பரவுது. அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய அரசாங்க பணிகள்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து அதுல ஊழல் செய்யறாங்க. இப்படி மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள்ல பாதிதான் வருது, பாதி வரல அப்படின்றத சிம்பாலிக்கா இந்த ப்ளீச்சிங் பவுடர் மற்றும் கோலப்பொடி விவகாரம் அப்படின்ற மாதிரி இதை கொண்டு போறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரியான ஒரு நிலவரம் இப்ப இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லம்மா, நம்ம மின்தடையில அணில் அணில்னால மின்தடைன்னு சொன்னதை ஒரு செய்தியாக்குனாங்க. அப்புறம் நீங்க நீர் ஆவியாக தடுக்கிறதுக்கு ஒரு அமைச்சர் தெர்மாக்கோலை பயன்படுத்தும்படி சொன்னாங்கன்னு ஒரு நம்ம செய்தி பார்த்தோம். அது மாதிரி இப்போ இது ஒரு நம்ம ப்ளீச்சிங் பவுடரை வந்து நம்ம கோலப்பொடின்னு பார்க்குறோம். இப்போ நீங்க அது கோலப்பொடியா அல்லது ப்ளீச்சிங் பவுடரா அல்லது அதுல இன்னும் ஏதாவது ஒரு வெண்மை கலந்த மதிப்பு குறைந்த ஒரு பொருளை கூட அதில் பயன்படுத்தலாம். நான் அது அப்படி ஒரு நடக்கவே இல்லைன்னு நான் நிறுவ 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 முடியாது. அதுல தகுதி குறைவான பொருட்கள் அதில் பயன்படுத்துவாங்க. காலங்காலமாக அது நடந்துக்கிட்டு தாமா இருக்கு. வெள்ளையா ஒரு பவுடர்
அது காலங்காலமா நடக்கிறது. அது வந்து இப்போ காலங்காலமா வந்து கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளா வந்து திராவிட கட்சிகள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கும் பொழுது, காலங்காலமா நடக்கும்போது இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த மாதிரிதான் செயல்படுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்லை இல்லை திராவிட கட்சி அல்லது இடையில வேற எதுவும் இன்னொரு கட்சி நிலமா அது கர்நாடகத்துல இப்போ காங்கிரஸும் பாஜகவும் ஆண்ட இடத்துலையும் இப்படித்தான் இருக்கும். நீங்க உத்தரப்பிரதேசத்துலையும் இப்படித்தான் இருக்கு. பீகார்ல குஜராத்ல கூட நீங்க ஒரு தொங்கு பாலம் அருந்து விழுந்து பல கோடிக்கணக்கான ரூபாயில அந்த ப பல நூறு உயிர்கள் அதுல அதுல இழந்ததை பார்த்தோம். அங்க இருக்கிற பாஜக ஆட்சி அல்லது அது நீண்ட காலமா
அதுதான் சார். அப்ப அரசாங்கம் கட்டக்கூடியதுல இந்த மாதிரி அரசாங்கம் கட் கட்டின பாலமா இருக்கட்டும், இல்ல அவங்க அவங்க மூலமா வரக்கூடிய பொருட்கள்ல வந்து இந்த மாதிரி குவாலிட்டி இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா? இல்ல அப்படிதான் இருக்குதா?
தரம் குறைவாமா ஆமா தரம் குறைவா நான் இந்தியா முழுக்க இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு.
அது எப்பவுமே அப்படிதான் இருக்கு. ஓகே.
அல்லது தரமான பொருட்கள் மீதும் தகுதி
உலகம் முழுக்க இருக்குன்னு எப்படி சொல்றீங்க சார்?
ப- பல உலக நாடுகள்ல இப்ப நீங்க இப்ப ராணுவ ஆட்சியில நீங்க ரங்கூன்ல இருக்கு பர்மாவுல ஆஹ் அந்த சூகின்னு சொல்லிட்டுமா மிகப்பெரிய ஜனநாயக போராளி ஆட்சிக்கு வந்துட்டாங்க, மக்கள் வாக்களிச்சாங்க. ஆனா ராணுவம் வெறும் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் அவங்க கையாடல் பண்ணுனாங்கன்னு சொல்லிட்டு அந்த யாங்கான் சூகின்னு சொல்லிட்டு ஒரு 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 மிகச்சிறந்த பெண்மணி நோபல் பரிசெல்லாம் வாங்கினவங்க இப்பவும் அவங்க வீட்டு சிறையில் வச்சுட்டு ராணுவம் தான் அங்க ஆளுது. அதே மாதிரி நீங்க இப்ப நம்ம வங்காளதேசத்துல ஷேக் ஹசீனா இப்ப நாடு கடந்து வெளியே வந்திருக்காங்க, அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு தான் இருக்கு. இப்ப இன்னொருத்தர் யூனஸ் அதிபர் பொறுப்புக்கு வந்திருக்காரு. பாகிஸ்தான்ல எந்த அதிபர் வந்தாலும் நீங்க இன்னொரு ஆட்சி வருகிற பொழுது அந்த அதிபர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு இரையாகுவதற்கு அஞ்சு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுறதை பார்க்கலாம். நீங்க இப்ப கூட நீங்க ராஜபக்ச ஐயா
இப்போ தவெக கட்சியில தவெக கட்சி விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவையும் சரி திராவிட கட்சிகளை வந்து அதிமுகவை வந்து லேசா விமர்சிக்கிறாரு, திமுகவை வந்து ரொம்ப ஆஹ் காட்டமா விமர்சிக்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இரண்டு திராவிட கட்சியுமே ஊழல் கட்சி அப்படின்றதான் அவருடைய பெரிய விவாதமாவே இருக்கு. அப்போ அது இந்த விஷயத்துல உண்மையாயிருதா?
அப்படின்னா அந்த திராவிட கட்சிகள்ல தாமா இந்த விஜய்ங்கிற தாவ தமிழக வெற்றி கழகம் செழித்து வளர்ந்தது. ஒரு சாதாரண விஜய் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா மாறினதுக்கு நீங்க நீங்க இப்ப ஏற்கனவே நம்ம ரம்யம்மா சொன்ன மாதிரி அவங்க ஒரு எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில பிறந்து வளர்ந்த விஜய் தான் தமிழ்நாட்டிலிருந்து இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகப்படியான ஊதியம் வாங்குற ஒரு திரைப்பட நடிகரா விஜய் வளர்வதற்கு எது காரணமா இருந்ததுன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி தான்.
உம்
அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியில இங்க சென்னையில திராவிட மாடல் ஆட்சிங்கிற இந்த வளமான மாநிலத்தில் பிறந்து வளர்ந்து அரசு மருத்துவமனையில் பிறந்து வளர்ந்த விஜய் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாக மாறி போய் தனி விமானத்தில் வருகிற அளவிற்கு உச்சத்திற்கு ஒரு நடிகர் வர முடியும் என்றால் தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சியினுடைய அந்த வளர்ச்சியில அந்த செழிப்பில் இந்த உச்சத்துக்கு வளர்ந்திருக்கிறார் விஜய் என்பதனால அப்ப அந்த விஜய் திராவிட மாடல் அரசின் ஆட்சியில தான் இந்த விஜய் இவ்வளவு உச்சத்தை தொட்டிருக்கிறார்.
எப்படி திராவிட மாடல்னு சொல்றீங்க சார்? அவரு திரைப்படம் நடிச்சாரு, திரை
இந்தியாவில் வேற யாரும் இவ்வளவு உச்சத்தை இவ்வளவு உயரத்துக்கு வர முடியல. பெரிய இந்தியாவில் இருக்கிற
அப்போ அவர் சொல்லக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டை அண்ணா ஒத்துக்கிறீங்களா சார்?
ஊழல் இல்லாம நாளைக்கு விஜய் வந்தாலும் ஊழல் தாமா. விஜயும் ஊழல் பணத்துலதான் அரசியல் செய்யறாரு. விஜய் வந்த தனி விமானத்துலயும் அவர் கட்டியிருக்கிற வீட்டிலையும் அவருடைய எல்லா நடவடிக்கையிலையும் அவர் அணிந்திருக்கிற பேண்ட் செட்ல கூட ஊழல் இருக்கும். ஊழல் இல்லைன்னா மனித உயிர் வாழவே முடியாது.
சார் அப்போ அவரு அவருடைய திரைப்படங்களுக்காக அவர் வந்து அத்தனை கோடி ரூபாய் சம்பளமா வாங்குறாரு அப்படின்றதுனால அவருக்கு வந்து இந்த ஒரு புகழ் கிடைக்கல, திராவிட ஆட்சியினால கிடைச்சதுன்னு சொல்றீங்க இல்லையா, அது எப்படி கிடைச்சது அப்படின்றதுதான். அப்போ அவர் திரைப்படத்தை
ஆமாமா, அந்த நிதி தான். இப்ப நீங்க ரெட் ஜெயண்ட் மூவி யாருது? நீங்க சொல்ற திராவிட ஆட்சியினுடைய இவர் சொல்ற குற்றச்சாட்டை சொல்லுகிற அந்த குடும்ப நிறுவனம் தான் அது.
உம்
அந்த குடும்ப நிறுவனத்தில் அந்த ஊழல் இவர் சொல்ற மாதிரி அது ஊழல் பணமா இருந்து அந்த ஊழல் பணத்தில் இவர் ஊதியம் பெற்றாரா இல்லையா? அந்த நிறுவனத்துல தாமா இவர் பல நூறு கோடி ரூபாயை ஊதியமாக பெற்று இவர் இருவருமே அவர் தயாரிப்பாளர், இவர் நடிகர். அப்ப அவர் இப்ப அந்த அதுல வாங்கின ஒரு நூறு கோடியோ இருநூறு கோடியோ முந்நூறு கோடியோ அவர் எத்தனை படத்தில் நடித்தாலும்
அப்ப இரண்டு பேரும் ஊழல்வாதிகள் தான் சொல்ல வரீங்களா? தவெகவும் சரி திமுகவும் சரி.
இல்ல, ஏற்கனவே ஊழல்னு இவர் குற்றச்சாட்டு சொல்றாரு. நான் ஊழல்வாதின்னு அவங்கள சொல்லலை, இவர் அவர் ஊழல்னு சொன்னதுனால நீங்க நீங்க அந்த ஊழல்வாதியோடு தொடர்புல இருந்தீங்க. இதே நீங்க ஆதவர்ஜுனா இன்று விஜயோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆலோசகராக தேர்தல் பிரச்சார குழு தலைவராக பொறுப்பேற்று இருக்கிறார்.
ம்.
ஆதவர்ஜுனா எங்கிருந்து வந்தாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரப்புரை வியூக வகுப்பிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்ததுல வியூகம் வகுத்ததில் பிரசாந்த் கிஷோரோட ஆதவர்ஜுனா கூட இருந்தார்ல. அப்ப ஆதவர்ஜுனா பயன்படுத்துற அந்த பணம் இவர் சொல்லுகிற அந்த மன்னராட்சி குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தது ஆதவர்ஜுனா தான். அப்பொழுதெல்லாம் ஆதவர்ஜுனாவுக்கு தெரியாதா அந்த குடும்பம் அல்லது திராவிட அரசு அல்லது திராவிட மாடல் ஆட்சி ஊழல் செய்துன்னு?
ம்.
அப்ப எல்லாருமே ஆதவர்ஜுனாவும் அங்கிருந்து வந்து ஆளாகியவர் தான். விஜயும் அங்கிருந்து வந்து இப்பொழுது தனி கட்சி ஆரம்பிச்சு ஊழல் ஒழிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் பச்சையா பொய்யுமாது. ஊழல் வந்து யாரும் ஒழிக்கவே முடியாது.
ம்.
ஊழல் இல்லாத மனிதன் உயிர் வாழவே முடியாது. ஒவ்வொரு மனிதன் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்தியா
அப்படியா சார்? கரப்ஷன் இல்லாத ஒரு அரசாங்கம் அமைக்கப்படவே முடியாது அப்படின்னு சொல்றீங்களா?
தனி மனிதன் உயிர் வாழவே முடியாது. அரசாங்கம் மட்டும் இல்லம்மா, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னா நூத்தி நாற்பது கோடி மக்களும் விதியை மீறுபவர்களாகத்தான் இருப்பாங்க. ஒண்ணு ஹெல்மெட் அடிக்க மாட்டாங்க, ஆட்டோவில் மீட்டர் இருக்காது, மின்சாரத்துல
சார் அது ஊழல் எப்படி சார் ஆகும்? ஊழல்னா என்னது சார்? அப்போ ஊழல்னா இதுல இப்போ அவங்க சொல்றாங்க இல்லையா, தரமற்ற பொருளை வந்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கன்னு சொல்லி அந்த பத்திரிகையாளர் வைக்கிறதான ஊழல். அதுல வந்து எங்களுக்கு தரமான பொருளை தரோம்னு சொல்லி அதுக்கான ஒரு நிதியை தானே அரசாங்கம் ஒதுக்கி இருக்கும். ஆனா எங்களுக்கு தரமற்ற பொருள்ல கொடுக்குறீங்கன்னு கேக்குறது ஊழல். ஹெல்மெட் அணியாம போறதும் இதுவும் எப்படி சார் ஒண்ணாகும்?
ஆமா ஆமா ஹெல்மெட் அணியாம போறாங்க. உடனே அவங்க அவரு அங்க இருக்கிற காவலர் தடுத்து நிறுத்துவாரு. இவர் அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன கைவிட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப அந்த இடத்துல விதி பின்பற்றப்படலை. ஆட்டோவில் நீங்க இப்ப நீங்க சென்னையில இருக்கிற எல்லா ஆட்டோக்களிலையும் சிற்றுந்துகளிலையும் நீங்க வந்து மீட்டர் பொருத்தணும். ஆனா ஒரே ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு ஆட்டோவுடையாவது மீட்டர் பொருத்தப்பட்டிருக்கா? எல்லாரும் மீட்டர் போட்டுல தான் நம்ம பணம் தர்றோமா? இல்லவே இல்லை.
சார் இப்போ ஆயிரம் ரூபாய்ல ஹெல்மெட்டுக்கு இருக்கு சார். கேமராவிலே வந்து ஹெல்மெட் அது ஃபைல் ஆயிரும் சார். ஹெல்மெட் போடலன்னா கேமராவிலே வண்டியில ஃபைன் விழுது.
ஆஹ்
அப்புறம் எப்படி சார் அங்க அதுக்குதான் எல்லா ஸ்டெப்ஸும் எடுக்கிறீங்களே, மக்கள் கிட்ட இருந்து காசு வாங்குறதுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் எடுக்கிறாங்கன்றதானே இங்க மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
அதுதான் அதுதான் வாய்ப்பு. நம்ம அவ்வளவு அதையெல்லாம் நம்ம ஒழுங்குபடுத்துறதுக்கு நிறைய டிஜிட்டலைஸ் பண்ணி நம்ம நிறைய நவீன கருவிகளை பயன்படுத்தி மக்களிடமிருந்து
ஆனா ஏன் வந்து அரசாங்கத்துக்கு மட்டும் அந்த மாதிரி நவீன முறைகள் எதுவுமே இருக்க மாட்டேங்குதுன்றதானே இப்ப இந்த பத்திரிகையாளருடைய ஒரு காட்டமாவும் இருக்குன்றது இப்ப மக்களுக்கு வந்து அந்த கருத்துக்கள் இணையதளங்கள்ல அப்படிதான் வந்துட்டு இருக்கு. அந்த இணையதள கருத்தை பத்தி சொல்லுங்க சார்.
ஆஹ் இல்ல இல்ல இப்ப நல்ல இப்ப நீங்க வந்துமா இப்ப ஒரு நல்ல சிறந்த ஊடகவியலாளரும் நீங்க எல்லாம் வந்து இளைஞர்கள், இந்த நாடு ஊழலற்ற ஒரு நிர்வாக திறமை உள்ள ஒரு நேர்மையான வெளிப்படையான அரசு வேண்டும் என்று நம்ம கருதுறோம்.
ம்.
ஆனா வாக்களிக்கிறது போது நம்ம எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறோம்?
ம்.
எல்லா கட்சிகளும் கையூட்டு பெற்றுக்கொண்டு வாக்குகளுக்கு பணம் பெற்றுக்கொண்டு அல்லது உணவுப் பொட்டலத்தையோ மதுகளையோ பெற்றுக்கொண்டு பெரும்பான்மையான வாக்காளர்கள் வாக்களிக்கிற முறையாக மாறி போய் கிடக்கு. இப்ப நம்ம போய் நேர்மையா நின்று வாக்களிச்சா காமராஜர் ஐயாவே தோத்து போயிட்டாங்கம்மா.
ம். ஆனா அதுக்கு பழக்கப்படுத்தினது என்னவோ இந்த மாதிரியான பழக்கத்தை உருவாக்குனதே இந்த அரசியல் கட்சிகள் தானே அப்படின்றதானே குற்றச்சாட்டு.
ஊழல் இல்லாத
இந்த மாதிரியான பழக்கம் எப்படி வந்தது? அரசியல் வாக்குக்கு வந்து இந்த மாதிரியான நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் கிஃப்ட்ஸோ மணியோ குடுக்கறதெல்லாம் வந்து கொண்டு வந்ததும் இவங்க தானே அப்படின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
ஆமாம்மா, மக்கள் நம்ம வாங்குறோம், அவங்க தர்றாங்க, அல்லது அவங்க தர்றாங்க, நம்ம மக்கள் வாங்குறோம். இது வந்து இங்க இந்த மக்களிலிருந்து தான் ஒருவர் பிரதிநிதியா வேட்பாளராக வருவார். இவரை தான் நம்ம சட்டமன்ற உறுப்பினராகுவோம். இவர்களிலிருந்து ஒருவர் தான் முதல்வர் ஆவார், இவர்களிலிருந்து ஒருவர் தான் பிரதம அமைச்சர் ஆவார்.
ஓகே.
இப்ப நீங்க தேர்தல் பத்திரம்னு சொன்னாங்க, மிகப்பெரிய நிறுவனங்கள்ல ரைடு போவாங்க. அப்புறம் நீங்க அந்த நிறுவனம் என்ன செய்யும், மத்திய அரசாங்கத்தினுடைய அல்லது அந்த ஆளுகிற கட்சிக்கு பாஜகவுக்கு அல்லது பிற கட்சிகளுக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடியை கார்பரேட் நிறுவனங்கள் தேர்தல் நிதியாக தர்றாங்க. அந்த தேர்தல் நிதிகளில் தான் நீங்க மோடியோ அல்லது சோனியாமாவோ அல்லது இந்த பிற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தனி விமானத்துல நீங்க தனி ஹெலிகாப்டர்ல நாடு பூரா வருவாங்க. இப்ப நீங்களும் நானும் அப்படி தனி விமானத்துல போய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நம்ம வாக்கு சேகரித்தா அது நம்ம நம்ம கட்சி எப்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்த முடியும்? சேர்த்த முடியாது. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி ரூபாய் அந்த நிறுவனங்கள் தர்றாங்க. ஆனா நம்மளுக்கு யாரு தருவா? நம்ம போய் பக்கத்துல உறவினர்கள்ட்ட போய் நூறு ரூபாய் கேட்டா கூட தர மாட்டாங்க. இந்த சூழ்நிலை தான் இருக்கு.
ம்.
அதனால இந்தியாவுல இப்ப இந்த அரசியல் கட்சிகள் ஊழல் செய்யாம இருக்கணும், அல்லது ஊழல் செய்யாதவர்களை தமிழ் இந்திய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வேட்பாளர்களாக அல்லது வருகிற வருகிற நிறுத்தணும். அப்புறம் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளாட்சி மன்ற நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். நாட்டில் யதார்த்தத்தில் நடைமுறையில் நாம் எத்தனை சட்டங்களை போட்டு நாம் தடுத்தாலும் இதை இதுவரைக்கும் நம்ம அதை தடுக்க முடியலமா, ஊழலை ஒழிக்க முடியல. அப்புறம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு கேட்டீங்க. ஒரு ஹெல்மெட்ல எப்படி நம்ம ஒரு பொதுமக்கள்கிட்ட மட்டும்தான் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் வருமான வரித்துறை, இடி அமலாக்க பிரிவு, சிபிஐ குற்றப்பிரிவு அமைப்புகள்லாம் ஒரு நிறுவனத்தின் மீது அல்லது ஒரு தனிநபரின் மீது சோதனைக்கு போவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சோதனையில போய் நூறு கோடி இருநூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ரூபாய் அபராதமாக விதிப்பாங்க. அவரிடமிருந்து அந்த சொத்தை பறிமுதல் செஞ்சிருவாங்க. அப்ப நீங்க அரசியல்வாதியும் சட்டத்துக்கு விதிவிலக்கு தப்பிக்க கொள்ள முடியாது. பெரிய முதலமைச்சர்கள்லாம் உள்ள இருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் நீங்க ஊழலை ஒழிப்பதற்காக அண்ணா ஹசேராவோடு ஊழலை ஒழிப்பதற்காகவே உருவாக்கின ஆம் ஆத்மி கட்சி ஊழல் குற்றச்சாட்டுக்கு இரையாகி ஆட்சியை இழந்துருச்சு டெல்லியில. அவரும் சிறைக்கு போயிட்டாரு.
ம்.
அப்ப நீங்க இங்க யாருமா அப்படி அந்த ஊழல் அப்படிங்கிறத காரணம் காட்டி ஒரு கட்சியை ஒழிக்கவோ ஒரு தலைவனை ஒழிக்கவோ முடியும். ஏன்னா காமராஜர் ஐயாவையே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி அவர் கட்சி அலுவலகத்தில் படுத்திருந்து ஒரு வீடு இல்லை, ஒரு குழந்தை இல்லை, குடும்பம் இல்லை, அவரையே ஊழல் குற்றச்சாட்டு சொல்லிதாமா தேர்தலில் தோற்கடிச்சாங்க. சொந்த ஊர்ல விருதுநகர்ல சுதந்திரத்திற்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்த பெருந்தலைவர் ஐயா காமராஜர். இப்ப நம்மெல்லாம் இந்த உரையாடலை நிகழ்த்தி தமிழ்நாடு தலைநிமிர ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை உருவாக்கி தந்த அந்த மகத்தான மாமனிதன் தியாகிய சொந்த தொகுதியில தோக்கடிச்ச மக்கள் தான் வாக்காளர் பெருமக்கள் தான் நம்ம. அப்ப அவங்க அங்க யார் ஜெயிச்சாங்க தெரியுங்களா?
ம்.
அங்க ஒரு கல்லூரி மாணவர், நம்ம சொல்ற மாதிரி அந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய திராவிட அரசினுடைய ஒரு வேட்பாளர் சீனிவாசன் ஒரு கல்லூரி மாணவர் தான் வெற்றி பெற்றார். அப்போ ஒன்பது ஆண்டுகள் நாட்டில் சுதந்திரத்துக்காக போராடி வாக்குரிமையை பெற்று தந்த ஒரு தலைவனையே தோற்கடிச்ச ஊர்மா அது மக்கள்மா நம்ம.
ம்.
போராடி நான் வெறும் ஐநூறு வாக்குகள் வாங்கினேன். ஊழலை ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேன், உணவு தரமாட்டேன், தேநீர் தரமாட்டேன், லஞ்சத்தை வாங்கக்கூடாதுன்னா மிக கடுமையா பிரச்சாரம் பண்ணி வாழ்க்கையை அழிஞ்சு போய் நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் முதலமைச்சராகாம பிரதமர் அமைச்சராகாம போனதுக்கு காரணம் ஊழலை ஒழிக்கணும்னு சொன்னதுனாலதான்.
ம்.
மது கொடுக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, இருபத்தி நான்கு மணி நேரம் வீடு குழந்தைகளை விட நாட்டு மக்களை நேசிக்கணும்னு சொல்லி நாங்கெல்லாம் அரசியலுக்கு வந்துதான் இப்ப நம்ம இன்னும் நாங்க இன்னும் தாழ்வா இருக்கோம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியல, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியல, தொடர்ந்து தோற்கடிக்கிறாங்க.
Okay sir.
ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரியே சுவேதாமா சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளோட போய் சேர்ந்தோம், உடனே சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
அது வரைக்கும் நாங்க கடுமையா போராட்ட களத்துல இருந்தோம்.
ஓகே.
அதிமுகவோட புரட்சி தலைவர் அம்மாவோட சேர்ந்த முப்பத்தி ஏழு வாக்குகளை சட்டமன்ற உறுப்பினர் thaniyarasu. சட்ட நாடக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இணைஞ்சிருந்தோம்னா இப்போ நான் சட்டமன்ற உறுப்பினர் தான். அது இல்லாம இப்ப அது நம்ம வந்து தவிர்க்க முடியாதது. ஆனாலும் இதையெல்லாம் காரணம் காட்டி நம்ம ஊழலை ஆதரிக்க கூடாது, முறைகேடுகளை அங்கீகரிக்க கூடாது, ஆதரிக்க கூடாது, கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த உரையாடல் அல்லது மேயர் அம்மாவோடோ அல்லது அந்த வலைத்தள பொறுப்பாளர் அந்த உரையாடலில் அவர்கள் சுட்டி காட்டிய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் முறைப்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். அது யாரும் தப்பிக்க முடியாதுமா. சட்டப்படி ஊழல் செய்வது குற்றம், சட் நீதிப்படியும் நம்ம யாரும் ஊழல் செய்யக்கூடாது. இந்த வருங்கால எளிய எதிர்கால சமூகம் ஒரு ஊழலற்ற சமூகமாக, ஒரு நேர்மையாக ஜனநாயகத்தை, சுதந்திரத்தை, மக்களாட்சி தத்துவத்தை, தனி மனித உரிமையை நம்ம வந்து உறுதியை பாதுகாக்கணுங்கிறதுல நம்ம எத்தனை ஊழல்கள் அல்லது இது மாதிரியான முறைகேடுகள் சமூகத்தில் மேலோங்கி வந்தாலும் இவைகளெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு ஒரு ஊழலற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்ம தொடர்ந்து பாடுபடுவோம், போராடுவோம்.
Okay sir. ஊழலை பற்றியும் ஊழல் ஏற்படுறதுக்கான காரணங்கள் இப்படின்னு பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.